சார் வணக்கம் சார். இன்னைக்கு கும்பாபிஷேகம் வந்து சிறப்பாக நடந்திருக்கு. அது ரெண்டு வார்த்தை பேசுங்க.
அதாவது இந்த கும்பாபிஷேகம் வந்து 2020 ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 5 வருஷமா இந்த போராடி இந்த வெற்றி மண்டபத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இந்த வெற்றி மண்டபம் உருவாகிறதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும், காரைக்கால் வாழ் இந்து மக்களுடைய ஒத்துழைப்பும், எல்லாருடைய இதுவும் சேர்ந்து இருந்து தான் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த மண்டபம் கட்டுறதுக்கு எல்லா மக்களும் எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்திருக்காங்க. அனைத்து மனிதர்களும் உறுதுணையாக இருந்திருக்காங்க. எல்லாருக்கும் முதற்கண் நன்றியை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் எல்லாத்துக்கும். ஏன்னா மேலும் மேலும் இந்த விநாயகர் கோயில் நல்லா பிரபலம் அடையிறதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் இதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த விநாயகர் கோயில் சீரும் சிறப்புமாக அமைய மக்கள் பணம் கொடுத்து உதவிய நன்கொடையாளருக்கும் மற்றும் ஏனைய உதவி செய்த அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் அரசு அலுவலருக்கும் மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விநாயகர் கோயிலை சிறப்பாக அமைகிறதுக்கு உறுதுணையாக இருந்த எங்களுக்கு திரு ஏம்பலம் செல்வம் அவர்களும் மற்றும் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் புதுச்சேரி முதல்வர் மாண்புமிகு என் ரங்கசாமி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா கட்சி சார்பாக இந்த இடத்த கொடுத்துருக்காங்க. மேலும் பின்னாடி வந்து எங்களுக்கு வந்து விநாயகர் கோயிலை மாற்றி அமைக்கிறதுக்கு ஏவிஎஸ் அண்ணன் வந்து அந்த இடத்த எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. காங்கிரஸ் கட்சி ஆபீஸ் இருந்ததை கொடுத்ததுனால சீரும் சிறப்புமாக இந்த மாற்றி அமைச்சிருக்கோம். நாங்கள் எங்களால் மூன்ற அளவுக்கு ஏதோ எங்கள் சிறு தொழில் வெள்ளம் பெருவெள்ளம் தகுந்த மாதிரி நாங்கள் வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். இதை மக்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
காலையில என்ன ஃபங்க்ஷன் ஆகுது? டீட்டெயில் எத்தனை மணி?
காலம்பரம் வந்து மகா கும்பாபிஷேகம் இருக்கு. காலம்பரம் 5 மணிக்கு வந்து ஆறாங்கால பூஜை ஆரம்பிக்குது. இது வரைக்கும் 5 கால பூஜை நடந்திருக்கு. ஆறாங்கால பூஜை ஆரம்பிச்சு நாளைக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் பொதுமக்களும் வியாபாரிகளும் மற்றும் அனைத்து மக்களும் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு விஐபி யார் வந்து முக்கியமாக கலந்துக்கிட்டாங்க?
இன்னைக்கு ஆமாம், அதான்
யானை உருவம்லாம் வச்சீங்க, அழகா இருந்துச்சு பாக்கிறதுக்கு. ரொம்ப காலத்துக்கு அப்புறமேல நாகூர் நாங்கள் யானை பார்ப்போம், அதுக்கப்புறம் இப்போ பார்த்தோம் அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்துச்சு.
ஏன்னா இந்த யானையை கொண்டு வர்றது ஒரு பெரும் போராட்டம் பற்றி நாங்கள் கொண்டுட்டு வந்தோம்.
அதை சொல்லுங்க.
அதுக்கு வந்து ஒரு உதவி செய்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஏஎம்எச் நாஜிம் மற்றும் சட்டப்பேரவைத் தலைவர் என்ற இது சேம்பல செல்வம் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த யானை வருவதற்கு உத்தரவு கொடுத்த திரு மாண்புமிகு முதல்வர் என் ரங்கசாமி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி sir. Thank you so much.
நன்றி நன்றி.